என்னது காலில் முள்ளு பொத்து இத்துக்குச்சுனாக்கா இதை பண்ணாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, இந்த தம்பி செருப்பு போடாம நடந்து போகும்போது காலில் முள்ளு பொத்துக்கிச்சான். அதுவும் பொத்த முள்ளு பாதி உடச்சிக்கின்னு கால் உள்ளே இருக்குது ப்ரோ, பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாதடா, இதுக்கு எங்க தாத்தா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்கு, அதை உனக்கும் சொல்லி தரேன் வாடான்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டுன்னு கிளம்பிட்டான். டே தம்பி, இந்த செடி பேர் தான் எருக்கஞ்செடி. இந்த எருக்கஞ்செடி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. நான் இப்ப இந்த செடியை வச்சு தான் உன்னுடைய காலில் உடச்சின்னு இத்துன்னு இருக்குது பாத்தியா, அந்த முள்ளையே வெளியே எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த செடியில இருந்து ஒரே ஒரு இலையை மட்டும் பறிச்சேன். அந்த இலையை பறிக்கும் போது பால் மாதிரி ஒண்ணு வெளியே வரும். அந்த எருக்கம்பாலை எடுத்து தம்பிக்கு எந்த காலில் முள்ளு பொத்துச்சோ அந்த இடத்த ஊக்கியால ஒரு கீறி கீறிட்டு அந்த எருக்கம்பாலை எடுத்து அந்த முள்ளு பொத்த இடத்த வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இலையை திருப்பி பின்னாடி இப்படி தீர்த்தனாக்கா நூல் மாதிரி ஒண்ணு வரும். அதையும் எடுத்து அந்த எருக்கம்பால் மேலேயே வச்சு ஐத்தி விட்டுட்டேன். அவ்வளவுதானே தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ நைட்டு தூங்கி காலைல ஏஞ்சி பார்த்தனாக்கா உன்னுடைய காலில் உடச்சுன்னு இருந்த முள்ளு தானாவே வெளியே வந்துரும். டே தம்பி, இனிமே எப்பயாவது இது மாதிரி காலில் முள்ளு பொத்துக்குச்சுனாக்கா தயவு செஞ்சு பிளேடு ஊக்குன்னு சொல்லிட்டு எதையும் வச்சு கிளையாத. இது மாதிரி எருக்கம்பால் எடுத்து வச்சாலே அந்த முள்ளு தானாவே வெளியே வந்துரும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அமிச்சிட்டேங்க பத்திரமா வீட்டுக்கு. உங்களுக்கும் இது மாதிரி காலில் முள்ளு பொத்து இத்துக்குச்சுனாக்கா அதை வெளியே எடுக்காம மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா அதுவே கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆணிக்காலா கூட மாறிடும். நீங்க இது மாதிரி காலில் முள்ளு பொத்துக்குச்சுனாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.